Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரிய ரணில். சம்பிக்கவுக்கு எதிராக மொட்டு எம்பி போர்க்கொடி. இலங்கையில் முடக்கிய விமான சேவைகள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விடுத்துள்ள அறிவிப்பு. புலம்பெயர் தமிழர்களுக்கு வைத்தியர் அர்ஜுனா விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கை மக்களின் நிலை ஐநா வெளியிட்டுள்ள தகவல். ராஜபக்சேக்கள் ஒத்துழைப்பு வழங்கப் போகும் வேட்பாளர் ஆதரவு இல்லை. வெளிநாட்டிற்கு அனுப்பப்பட்ட ஐயாயிரம் கோடி அவசரமாக இலங்கைக்கு விரையும் சர்வதேச போலீஸ். மைக்ரோசாப்ட் மென்பொருள் முடக்கம் உலகளாவிய ரீதியில் எழுந்துள்ள மூன்றாம் உலகப் போர் அச்சம். சர்வஜன வாக்குரிமையை பின்பற்றி ஜனநாயகத்தை பேணுவதில் இலங்கை தனித்துவம் கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த ஜனநாயக மரபை பேண அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் தெரிவித்துள்ளார். காலியில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்ளும் போது அந்த விடயத்துடன் தொடர்புடைய அனுபவமுள்ள ஒருவரிடம்தான் பொறுப்பை ஒப்படைப்பதாகவும் அதன்படி கே என் கொக்கி போன்ற சட்டத்தரணிகளை கொண்டு அவ்வாறான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்ட போது சொக்கி உயிருடன் இல்லை எனவும், எனவே இந்த விடயத்தை சட்டத்தரணி அயம்பதி விக்ரமனத்திடம் ஒப்படைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போது அவர் தவறிழைத்தமையினால் தற்போதைய பிரச்சினையான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தம்பிக்க பெரேராவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எந்தவொரு முடிவையும் எடுக்கவில்லை என்று அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: மொட்டு கட்சியில் களமிறங்க தம்பிக்க பெரேராவுக்கு உள்ள தகமைகள் எவை? அவரை களமிறக்கும் முடிவை கட்சி இன்னும் எடுக்கவில்லை. ஜனாதிபதி வேட்பாளரை கட்சியின் நிறைவேற்றுக் குழுவே தீர்மானிக்கும். ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை வளைத்து போடுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எந்தவொரு நிபந்தனையும் மொட்டு கட்சி விதிக்கவில்லை. பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்க வேண்டும் என்பது மட்டுமே எமது நிபந்தனை. பொது வேட்பாளராக பொது கூட்டணியிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார். ஜனாதிபதி தேர்தலுக்கு அவர் யானை சின்னத்தில் வரமாட்டார். ஜனாதிபதி ரணிலை ஆதரிக்கும் முடிவையே மொட்டு கட்சி எடுக்கும் என நம்புகிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் ஆன்லைன் முன்பதிவு சேவைகள் முழுமையாக வழமைக்கு திரும்பியுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் இணைய சேவைகள் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் சீரமைக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மூன்றாம் தரப்பு சேவை வழங்குநர்களின் உலகளாவிய செயலிழப்பு காரணமாக விமானத்தின் ஆன்லைன் முன்பதிவு சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன.
உலகளாவிய தொழில்நுட்ப செயலிழப்பு காரணமாக உலகம் முழுவதும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது ஏழு மூன்று மூன்று ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது என்ற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப செயலிழப்பு காரணமாக பல விமான நிலையங்கள், பங்கு பரிவர்த்தனை முகவர்கள், பிரபல வர்த்தக நிலையங்கள் என்பன முடங்கியமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இருக்கும் அரசியல்வாதிகளை நம்பி வெளிநாட்டில் இருக்கும் தமிழ் உறவுகள் இனியும் பணம் கொடுப்பீர்களானால் அது நீங்கள் தமிழ் மக்களுக்கு செய்யும் துரோகமாக இருக்கும் என்று சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், காலத்திற்கு ஏற்ப புதிய இளைய அரசியல்வாதிகளை உருவாக்குவோம். அப்படி ஒருவரை தேர்ந்தெடுப்போமானால் அவரது சொத்து விவரங்கள், வங்கி விவரங்கள் உள்ளிட்டவை, அவரது பின்புலம் போன்றவற்றை தெளிவாக ஆராய்ந்து அரசியலுக்குள் நாங்கள் அனுப்பி வைப்போம். அதன் பின்னர் இப்போதிருக்கக்கூடிய வயது முதிர்ந்த அரசியல்வாதிகளுக்கு ஓய்வு கொடுத்து அவர்களை நாங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைப்போம். இப்போது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நான் வாக்கு செலுத்தவும் விரும்பவில்லை. இவர்களுக்கு நாங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் இந்த இனத்திற்கு நாங்கள் செய்கின்ற துரோகம். ஆனால் அந்த ஒருவர் இருந்திருந்தால் நான் நிச்சயம் வாக்களித்திருப்பேன். அந்த ஒருவர் யார் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் காற்றோடு காற்றாக கலந்து போய்விட்டார். நாடளாவிய ரீதியில் பத்து குடும்பங்களில் நான்கு குடும்பங்கள் தமது அன்றாட வாழ்வாதார உணவு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு சிரமப்படும் நிலை தொடர்வதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்ட பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் உலக உணவு திட்ட பிரிவு கடந்த பதினொன்று பதினான்காம் திகதி வரையான காலப்பகுதியில் முன்னெடுத்திருந்த மதிப்பாய்வு ஒன்றுக்கமைய மேற்கண்டவாறு கூறியுள்ளது. மேலும் விளக்குகையில், பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை படிப்படியாக மீண்டு வருகின்றது. இருப்பினும் அந்நாட்டின் பத்து குடும்பங்களில் நான்கு குடும்பங்கள் தமது அன்றாட வாழ்வாதார மற்றும் உணவு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பல்வேறுபட்ட மாற்று வழிமுறைகளை கையாண்டு வரும் நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அத்துடன் இலங்கை அண்மை காலமாக காலநிலை மாற்ற சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றது. அதிகரித்துள்ள வெப்பநிலை மற்றும் உயர்வான வெப்பம் என்பன மக்களின் ஆரோக்கியத்திலும் விவசாய நடவடிக்கைகளிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராஜபக்சேகள் ஒத்துழைப்பு வழங்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரவு வழங்கப் போவதில்லை. ஏனெனில் அவர்கள்தான் இந்த நாட்டை அழித்தார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டை கட்டியெழுப்பும் விரிவான செயற்திட்டத்தை நாங்கள் வெளிப்படுத்தியுள்ளோம். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கும் குடும்பங்களின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் குறுகிய மற்றும் நீண்டகால அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய திட்டங்களை முன்வைத்துள்ளோம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு விடுக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு பொறுப்பாக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஒரு தரப்பினர் ஏதாவது ஒரு வழியில் தேர்தலை பிற்போடுவதற்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளார்கள். இலங்கையில் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிய இணைய குற்றவாளிகள் தொடர்பில் விசேட விசாரணைக்காக சர்வதேச போலீஸ் மற்றும் சீன போலீஸ் அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்று நாட்டிற்கு வரவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. இது இணைய குற்றவாளிகள் நீர்கொழும்பு பொய்த்துக்கள பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் கணனி ஆய்வுக்கூடம் ஒன்றை நடத்தி பல லட்சம் ரூபாவை இணையம் மூலம் மோசடி செய்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். பல நாடுகளைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் சுற்றுலா விசாவில் நாட்டுக்கு வந்து இந்த மோசடியை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் கைது செய்யப்பட்ட சீன பிரஜைகள் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் துபாயில் சைபர் முகாம் ஒன்றை நடத்தி வருவதாகவும் துபாய் போலீசார் அந்த முகாமை சோதனையிட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். மைக்ரோசாப்ட் மென்பொருள் முடங்கியதைத் தொடர்ந்து இது மூன்றாம் உலகப் போரின் ஆரம்பமாக இருக்கலாம் என இணையத்தில் தகவல்கள் பரவி வருகின்றன. உலகம் முழுவதும் மைக்ரோசாப்ட் மென்பொருள் இன்று முடங்கியுள்ளது. இதன் காரணமாக பல்வேறு வழிகளில் மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். மைக்ரோசாப்ட் மென்பொருள் முடங்கியதைத் தொடர்ந்து ஊடக நிறுவனங்கள், விமான சேவைகள், வங்கிகள், மருத்துவமனைகள் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் பாதிப்படைந்துள்ளன. இந்த நிலையில் நாம் தாக்குதலுக்குள்ளாக்கியுள்ளோம் எனும் ரீதியில் இணையத்தில் செய்திகள் பரவி வருகின்றன. மேலும் சிலர் இது மூன்றாம் உலகப் போரின் ஆரம்பமாக இருக்கலாம் என்று கூறுகின்றனர்.